இளம் மரத்தில் வந்து காண்டாமிருக வண்டு வந்து ஓட்டை போட்டு அதனுடைய உள்ளே இருக்கிற அந்த குருத்துக்களை சாப்பிட்றோம். அந்த சாப்பிட்ட பின்னாடி அந்த இடத்துல ஓட்டை போட்ட இடத்துல வந்து சிவப்பு கூன் வண்டு வந்து தன்னுடைய இனவிருத்திக்காக முட்டை போட்டு வச்சிடும். முட்டை போட்டு வைக்கும்போது அதனுடைய இனங்கள் நிறைய புழுக்கள் பெருகும்போது அந்த மரம் வந்து அப்படியே காஞ்சு போயிடும் உங்களுக்கு கம்ப்ளீட்டு. அதை எதுவுமே பண்ணவும் முடியாது. திருப்பி என்ன மருந்து அடித்தோம்னாலும் அதை நிவர்த்தி பண்ண முடியாது. அதனால் காண்டாமிருக வண்டினுடைய தாக்குதலே இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த சிவப்பு கூன் வண்டுடைய தாக்குதல் வந்து விழுகாது. அந்த காண்டாமிருக வண்டை பிடிக்கிறதுக்காக தான் Feromon Traps வந்து நாங்கள் சாயலில் வச்சுருந்தோம். வச்சதுக்கு பின்னாடி சே அதில் விட க சிவப்பு கூன் வண்டும் காண்டாமிருக வண்டும் அதிகமாக விழுந்தது. அதிகமாக விழுந்தது வந்து இப்போ கா சிவப்பு கூன் வண்டு தான் உங்களுக்கு ஒரு காண்டாமிருக வண்டு நாலு வண்டு ஒரு வீக்கில் பிடிச்சோம்னா சிவப்பு கூன் வண்டு வந்து ஒரு நூறு வண்டு பிடிக்கலாம் ஒன் வீக்கில். அந்த அளவுக்கு வந்து எங்கள் ஏரியாவில் தாக்குதல் இருந்துச்சு. இப்போ குறைஞ்சிருக்குது. ஒரு டிராப்ஸில், ஒரே டிராப்ஸில் உங்களுக்கு ஐம்பது வண்டுலேருந்து அவருக்கு எண்ணி கொண்டே நாங்கள் நிறுவனத்தில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். இத்தனை டிராப்ஸ் இத்தனை வண்டு விழுந்துருக்குதுன்னு ஒரு வீக்கில், ஒன் வீக்கு தான். ஒன் வீக்குக்கு ஒரு தடவை வந்து அதில் அடியில் வந்து நாங்கள் அந்த ட்ராப்ஸில் வந்து பழங்கள் நம்ம அழுகுன வாழைப்பழங்களை வந்து இந்த ட்ராப்ஸில் போட்டு வச்சுருக்கிறோம். அப்போ அந்த அந்த வா ப பழத்தினுடைய வாடைக்கு அது விழுந்து அதில் இறந்து போயிடுது. அண்டை நம்ம வந்து எடுத்து கொல்லணும்னா வேறு இது கிடையாது. அப்போ நமக்கு அது அந்த வேலையும் மிச்சமாயிருது. உங்களுக்கு ரொம்ப வேகமாக நமக்கு அந்த வேலை செய்யுது. மருந்தடித்தா கூட அவ்வளோ வேகமாக வேலை செய்கிறதில்ல. அதை வந்து மருந்தடித்தோம்னா திருப்பி வந்துடுது. இது உயிரோடய நம்ம பிடிச்சி அழிச்சிட்றோம். அப்போ அது உற்ப அதனுடைய இனப்பெருக்கம் நடக்காமல் போயிடுது. மருந்தடிச்சோம்னா வேறு மரத்துக்கு போயிடும், வேறு ஏரியாவுக்கு போயிடும், திருப்பி வந்து நம்மளுடைய மருந்துடைய காட்டங்கள் முடிஞ்சிடும், நம்ம ஏரியாவுக்கு திருப்பி வந்துடும். இப்போ இந்த ட்ராப்ஸில் பிடிச்சதை அழிக்கும் போது கம்ப்ளீட் அந்த வண்டுகளுடைய இனங்களே இல்லாமல் போயிடுது. இதே மாதிரி இங்கே இருக்கிற விவசாயிகள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ட்ராப்ஸ் வச்சாங்கன்னா எந்த மரத்துலையுமே இந்த வண்டுகளுடைய தாக்குதலே இருக்காது.
இந்த இனக்கவர்ச்சி பொறிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கத்திலேருந்து யூனிவர்சிட்டியில் முதல்ல கிடச்சிது. பட் இப்போ நம்ம சங்கத்துலேருந்து வாங்கி கொடுத்தோம். இதில் வந்து என்னென்னா இது வந்து செப்டான்னு சொல்கிறது அந்த மாத்திரை. மாத்திரை வந்து எதுக்குன்னா இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது அந்த பெண் பூச்சியோட இயற்கையான ஒரு இதை வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அதனால் ஆண் பூச்சியில் என்ன பண்ணோம்னா, சரி இங்கே பெண் பூச்சி இருக்குன்னு உள்ளே வந்து இந்த ட்ராப் வழியில் வந்துடும். இதுக்கு அடியில் வந்துட்டு அது உடனே விழுந்தால் சுற்றிட்டு கிடக்கும், மேலே வராது, வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அதுக்கு என்னென்னா உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் வாழைப்பழம், இந்த மாதிரி ஏதாவது வந்து தேவையில்லாத பொருள்களை உள்ளே போடணும். முன்னாடிலாம் மருந்து ஊற்றி வைப்பாங்க, எண்டோசல்பான் மோனோகோல்டோபாஸ் மருந்து ஊற்றுவாங்க. அது ஊற்றினா அதோட பெரமோனோட மாத்திரையோட வேல்யூ குறைஞ்சிருது. முன்னுக்கு ஒரு மாத்திரை வச்சோம்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவ்வளோதான் பவர் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மாதம் வரலையும் இதுக்கு பவர் இருக்குது. நாலு மாதத்துல நீங்கள் அந்த ஏரியாவில் எவ்வளோ பூச்சி இருக்கோ அது பூராமே இந்த வாளியில் வந்து விழுந்து செத்து போயிடும். அப்புறம் மரத்தை வந்து தாக்குதலை வந்து ஈஸியாக காப்பாற்றிடலாம். அதுதான் வந்து இந்த தென்னை வந்து இது இயற்கை வழி கட்டுப்பாடு தான். அதாவது உயிரியல் கட்டுப்பாடுல இயற்கை வழி கட்டுப்பாடு.